இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு பாட்டிக்கு தேன் எடுக்கிறோங்க. இது பாருங்கள், அடையில எப்படி சீல் பண்ணிக்குன்னு பாருங்கள். நல்லா விளைஞ்ச அடைங்க. தேன் வரத்து இருக்கிற ஏரியாவில் எடுத்த அடை. தேன் வரத்து இருக்கிற ஏரியாவில் தான் தேன் வந்து இந்த மாதிரி மேலே உப்பி நல்லா பெருசாக இழுத்து கட்டுங்க. ஒரு அடை வந்து வெள்ளையாக இருக்கும். புது அடையாக இருந்தால் வெள்ளையாக இருக்குங்க. பழைய அடையாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குங்க. தேன் வரத்து கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி கருப்பாக இருக்குங்க. இது தேன் எடுக்கிற மிஷினுங்க. இது ஒரு பேர் என்ன?
பாஸ்கர் வேலுச்சாமி.
பாஸ்கர் வேலுச்சாமி, கோயம்புத்தூர்.
பெருமாள்.
அப்புறமா பெருமாள், ரெண்டு பேர்த்துக்கு தேன் எடுக்கிறேங்க. ஒருத்தர் ஆமாம் கோயம்புத்தூருங்க, ஒருத்தர் வந்து ஈரோடுங்க. பெருமாள் அப்படிங்கிற ஈரோடு, இன்னொருத்தர் வந்து பாஸ்கர் வேலுச்சாமி அப்படிங்கிறவர் வந்து தொண்டாமுத்தூர் ரோடு கோயம்புத்தூர். அவருக்கு தேன் எடுக்கிறோமுங்க. இந்த மாதிரி மிளகு மூடி போட்டுருங்க. தேனீக்களே வந்து ப்ராசஸ் பண்ணி மிளகு மூடி போட்டுருங்க. அதை வந்து நம்ம அறுத்து எடுத்துகிட்டு இது நல்லா தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து இந்த மாதிரி மிளகு மூடி போட்டதுக்கப்புறமா நம்ம எடுக்கணுங்க. எல்லாமே இதெல்லாம் நூற்றுக்கு நூறு கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் பண்ணி தேனீக்களே வந்து ப்ராசஸ் பண்ணி அடைச்சி வச்சுருக்குங்க. இதெல்லாம் நம்ம நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் வைக்கணுங்க. இல்லை அப்படின்னாக்கா மூணு மாதத்துக்குள்ள பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா வெயிலில் வைக்க வேண்டியது இல்லைங்க. எல்லாமே அளத்துக்கிழவை ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இருக்கிற மாதிரி புதுசு புதுசாக வாங்கிக்கங்க. அப்போ தான் புதுசு புதுசாக வந்து ஃப்ளவர் மாறி மாறி வருங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எள்ளு பூ வந்து கொஞ்சம் பத்து பர்சன்டேஜ் வருங்க. முருங்கைப்பூ ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் வரும். மற்றதெல்லாம் கலந்து வருங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு முருங்கைப்பூவே வருங்க. அந்த மாதிரியும் வரும். அதனால் அதிக நாள் ஸ்டாக் வைக்காமல் அப்பப்போ புதுசு புதுசாக வாங்கி பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தேன் வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம அறுத்து போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து தேன் வந்து வெளியில் வருங்க. இதில் போட்டு சுற்றினோம்னாக்கா தேன் வெளியில் வந்துடும் பாருங்கள். இது போட்டு சுற்றும் போது நம்மளுக்கு செதறி வெளியில் வந்துடுங்க. இனி பார்த்திங்கன்னா அடையை வந்து எடுத்து திருப்பி போடணுங்க. அப்போ தான் அந்த ரெண்டு சைடு இருக்கிற தேன் வந்து வெளியில் வரும். இல்லைனாக்கா தெரிய தேன் வந்து வெளியில் வராதுங்க. இது வந்து நம்ம ஒரு கிலோ அரை கிலோ கால் கிலோ அப்படி எடுத்து கொடுக்குறவங்களுக்காக இந்த மாதிரி மிஷினை வந்து சிறுசாக டிசைன் பண்ணி செஞ்சுருக்குறேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை அடையாக இருக்குங்க. மேலே வந்து மிளகு மூடி போட புதுசாக வச்சது மிளகு மூடி போட்டதுன்னா அது வந்து வெள்ளை கலரில் இருக்குங்க. தேன் வந்து நல்லா விளைஞ்சி ரொம்ப நாள் ஒரு பெட்டிலேயே ரெண்டு மாதம் விட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து கொஞ்சம் டார்க் ஆகுங்க. ஆனால் தேன் ரெண்டு அடை சுற்றிட்டு மிஷினில் ஊற்றிக்குங்க. இல்லைன்னா வந்து முட்டி இந்த மிஷினை எடுத்து வச்சுருங்க. தேன் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குங்க. ராகணியை வந்து நல்லா கெட்டியாக இருக்கும் பாருங்கள், மடிஞ்சு விழுது. ராகணி வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி கெட்டியாக வந்து பார்க்க முடியாதுங்க. கொஞ்சம் வடிகிறதுக்கு லேட்டாகும். கெட்டியாக இருக்கிறனால வடிகிறதுக்கு லேட்டாகும். அதனால தான் நம்ம வந்து அகலமான பாத்திரம் வச்சுக்கிறோங்க. ரெண்டு அடை போட்டு சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு வந்து அரை கிலோ தேன் வருங்க.
ஒரு சிலர் வந்து நூறு மில்லி வாங்குவாங்க. முதல்ல வந்து நூறு மில்லி வாங்குவாங்க, அப்புறமா அதிகமாக வாங்குவாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒருத்தர் திருச்செங்கோடுக்காரர் வந்து முதல் முதல்ல இந்த மாதிரி பார்த்து நேரடியாக நூறு மில்லி வாங்கிட்டு போனாருங்க. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா அவர் வந்து முப்பத்தஞ்சு கிலோ வாங்குறாரு ஒரு பார்ட்டி. அதை அப்படியே திருப்பி போட்டுங்க. முதல்ல எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேன் வந்து எல்லாமே ஒரு கால் கிலோ வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு எது நல்லா பிடிச்சிருக்கோ அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக எடுத்தே வாங்குங்க. உங்களுக்கு தேன் நேரடியாக எடுத்து கொடுக்குறக்காக நம்ம வந்து பெட்டியில் அதிகம் பண்ணி எல்லா வசதியும் பண்ணியிருக்கிறோங்க. இப்போ அளவு அளவாக இருக்குது. பத்து லிட்டர் எடுத்துக்கலாமா? ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோவுக்கு ஆறு அடை அளவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அதை எப்படி எடுத்துகிட்டு அடை எடுத்துகிட்டு ஊற்றிக்குங்க. எப்படி தேன் வடித்து பாருங்கள், வடிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு டைம் தேன் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராக்டரில் ஒரு நூறு மில்லி, இந்த பாத்திரத்தில் ஒரு நூறு மில்லி அந்த மாதிரி ஒட்டிக்குங்க. நல்லா செந்தேனாக இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக செந்தேனாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வெயில் காலமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வருங்க. அப்புறம் அன்சீல்டு ஹனியாக இருந்தாலும் தண்ணி மாதிரி கொஞ்சம் லிக்விடாக வரும். இதில் எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். சரி, இதை இன்னொரு பாத்திரம் இருந்ததுன்னா மாற்றி வச்சுட்டு வடிச்சுக்கலாம். இது ஹைட் கம்மியாக இருக்கிற பாத்திரம் இல்லையா? நம்ம அப்படியே தேன் ஊற்றுற இந்த பக்கம் நின்று தேன் ஊற்றுறத பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சுற்றினோம்னா நம்மளுக்கு வந்து தேன் வந்துடுறோங்க. நம்ம இதுதான் ப்ராசஸிங் பிளான்ட்டுங்க. நம்ம எல்லாமே வந்து ப்ராசஸிங் பிளான்ட்டில் தான் நம்ம வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறோங்க. தேன் வந்து எப்படி கலராக இருக்குதுன்னு பாருங்கள். கழுத்தில் ஊற்றி நிறைய ஊற்றிடும், இந்த மூடி ஓரளவுக்கு ஊற்றிடும்.
ம்.
ஓகே, அடுத்து ஒரு கிலோ எடுக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
ம், அப்படின்னா எல்லா இடையுமே சுற்றணும் பாத்திரத்தை. இதில் வலையை இதில் எடுத்து வச்சு இதில் ஊற்றுங்க. ம், இதில் வச்சு இதில் ஊற்றுங்க.
இருபது.
இன்னும் இன்னும் ரெண்டு இடம் சுற்றினா தான் அளவாக இருக்குது.
அவ்வளோதான்.
இதோட அளவு சுற்றி ஊற்றி பார்த்துட்டு சுற்றிக்கலாமா?
ம்.
இந்த மாதிரி நம்ம வந்து இதாக இருக்குது வச்சா பேக் பண்ணி இவ்வளோ தேன் பாட்டில் வச்சாச்சு இல்லையா?
ம் இதில் வச்சாச்சு.
ஆ, அவர் எந்த ஊர்?
பாஸ்கர் வெளிச்சம்.
பாஸ்கர் வேலுச்சாமிக்கு ஒரு பார்சல் மற்ற ஐட்டம் வாங்கியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இது பேக் பண்ணுறோம். அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சல்லடை எடுத்து வச்சுட்டு அதை ஊற்றுங்க. இப்போ சீசன் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடை நிறைய இருக்கிறனால தேன் எடுத்து வச்சிட்டாலுமே பிரச்சனை இல்லைங்க. நம்ம அந்த தேன் வந்து வேறு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சீசன் இல்லாத நேரத்தில் வந்து நம்ம தேன் வந்து அடை பத்தாமல் போயிடுது அப்படின்னாக்கா அப்போ அந்த தேன் வந்து நம்ம மற்ற எடுத்து வச்ச தேன் வந்து ஒரு சில கஸ்டமர் வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்புறம் அதை நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம பாட்டில் பண்ணிக்கிறோங்க. மக்கள் வந்து ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ஒரு சில கஸ்டமர் பார்த்திங்கன்னா தோட்டத்துலேயே வந்து பெட்டிக்குள்ளேயே இருந்து தேனீக்குள்ளேயே இருந்து தேன் அடை எடுத்து வச்சு தேன் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கும்போது வந்தாங்கனாக்கா எடுத்து கொடுத்துட்டுருக்குறோங்க. முதல்ல அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இருந்தோம்னாக்கா எடுத்து கொடுத்துக்குவோம். நம்ம வெளியூர் போயிட்டோம் அப்படின்னாக்கா பெண்கள் வந்து அதை அடையலை பெட்டியில் இருக்கிற அடை எடுக்க முடியாது அப்படிங்கிறனால இப்போ அடையை எடுத்து கொடுத்துட்றோங்க. இன்னும் ஊற்றிடும், இன்னும் நிறைய ஊற்றுறோம். இப்போ நம்ம ஒன்றரை கிலோ தேன் எடுத்தாச்சுங்க. இந்த ஒரு கிலோ வந்து இவருக்கு வந்து ஓகே. ஒரு கிலோ நிறைய ஊற்றுனோம்னா அறுபத்தி அஞ்சு கிராம் வருதுங்க. ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு கிராம் வருது. அதை மூடி போட்டுக்கலாங்க. இது வந்து பாஸ்கர் வேலுச்சாமிக்கு இந்த ஒரு கிலோங்க. இங்கே எல்லாமே ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் வச்சுங்க. ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெயிலில் வச்சு சூடு பண்ணிக்கங்க. இல்லைன்னா பால் குக்கரில் ஊற்றி சூடு பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னாக்கா ஸ்டிக்கர் மாறாமல் ஒட்டுங்க. யாருக்கு ஒரு கிலோ யாருக்கு அரை கிலோ அப்படிங்கிறது வந்து மாறாமல் ஸ்டிக்கர் ஒட்டணும்.
பாஸ்கர் வெளிச்சம்.
பாஸ்கர் வேலுச்சாமிக்கு தான் அரை கிலோ இல்லையா?
ஆ
இது வந்து ஒரு கிலோ அப்படிங்கிறவர் வந்து நம்ம ஸ்டிக்கர் மாறிடுங்க, அதை கரெக்டாக போடணும். நம்ம மாற்றி சொல்லிட்டோம். அவங்க வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிற முறையும் நம்ம வந்து உள்ள ஸ்லிப் வச்சுருவோங்க. தேன் வந்து வெளியில் வாங்கினா எப்படி கலப்படத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு எளிய முறையிலும் நம்ம வந்து சொல்லிடுறோங்க. ஆனால் இன்றைக்கி வர்ற சைனா செயற்கை தேன் வந்து எது பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அசல் ஒரிஜினல் விட நல்லா இருக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அது வந்து இந்த மாதிரி பி இன்வெர்டேஸ் கிடையாது. அதனால தான் நம்ம நேரடியாக எடுத்து வாங்க சொல்கிறோங்க. டிக் பண்ணிக்கங்க. முதல்ல டிக் பண்ணிவிட்டு அப்புறமா ஒட்டிங்க. அதை பார்த்திங்கன்னா அதில் நாலு பக்கம் டிக் பண்ணிடுவோங்க. டிக் பண்ணிவிட்டு மேலே வந்து சிலேட்டே போட்டிடுவோம்.
ஃபேமிலி
சேம்பிள் ஒரு பாட்டில் ஊற்றுங்க. நம்ம எடுக்கிற தேன் எல்லாமே ஒரு சாம்பிள் ஊற்றி வச்சுருவோங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. வேறு டேப் எட்டு வந்து ஒட்டுங்க. இல்லைன்னா நம்ம வந்து எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த தேன் வருது அப்படிங்கிறது வந்து தெரியாது அப்படிங்கிறனால நம்ம ஒரு சாம்பிள் வச்சுக்கிறோங்க. ஏன் சூரியகாந்தியில் எடுத்த தேனெல்லாம் வந்து குயிக்காக கிறிஸ்டல் ஆயிருங்க. ஆனால் கலரே எல்லோ கலரில் இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட தேன் ஒன்று கையில் இருந்தது அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏன்னா ஒரு சிலர் கஸ்டமர் வாங்கிட்டு போய்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இஞ்சியை பச்சை இஞ்சி ஊற போடுறாங்க, பச்சை நெல்லிக்காய் ஊற போடுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சாம்பிள் வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தேனடை இருக்குங்க, சின்ன தேனடை இருக்குது, தேன் நெல்லியுமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தேனடை நெல்லி பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது பெருசு பெருசாக தேன் நெல்லியும் இருக்குங்க. அப்புறம் ரோஸ் குல்கந்து, மூங்கில் குருத்து, தேன் நெல்லி இது எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க எல்லாமே பார்த்து ஆர்டர் போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்சல் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாண்ணா. அது மேலே சொல்லட்டே போட்டிருங்க. நான் ஸ்டிக்கர் மேலே பகுதி வர்ற மாதிரி அடிச்சு விடு. ம் ஓகே. இந்த ஸ்டிக்கரை வந்து வேறு யாரும் பிரிக்க முடியாது. நீங்கள் வந்து பிரிக்கும்போது வீடியோ எடுத்துங்க. எல்லா பார்சலுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம் பிரிக்கும் போதுமே வீடியோ எடுக்குங்க. உடஞ்சிருக்கா இல்லை ஏதாவது டேமேஜ் ஆகிருக்குதா அப்படின்னு. பார்சலில் அனுப்புறதுனால, லாரியில் அனுப்புறதுனால டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோதாங்க. பாய், குட் பாய்.